நடிகரும் அரசியல்வாதியுமான Vijaykanth அவர்களின் மறைவு பேரிழப்பாக அமைந்திருக்கிறது. அவருடைய பூத உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகம் நோக்கி கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இவர்களோடு நினைவலைகளை பகிர்ந்து கொள்வதற்காக இயக்குனர் சீனு ராமசாமி நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். Vijaykanth அவர்களுடைய மறைவு பேரிழப்பு தான் அனைவருக்கும். அவருடைய நினைவலைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எனக்கு வந்து அவரை முதல் முதல்ல சந்திச்ச அந்த நாள் உண்மையிலே என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள். ஒரு கல்வி உதவிக்காக தன் மகளுக்கு ஃபீஸ் கட்டணுன்றதுக்காக ஒரு பெரியவரோட அறையில வந்து தங்கியிருந்தார். அப்போ வந்து அவர் முதல் நாள் எந்திரிச்சு வெளில போனாரு, சாயந்தரம் வந்துட்டாரு. அப்போ நான் என்ன வர்றாரு போறாருன்ட்டு அப்புறம் அவரை ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், யாருன்னு, சொந்தக்காரர் தான்னாரு. அப்புறம் அவரை கூப்பிட்டு சொல்லுங்கய்யா என்னன்னு கேட்கும்போது அவர் இல்லை, கேப்டன் Vijaykanth வந்து ஃபீஸ்லாம் கட்டுறாருன்னு சொன்னாங்க, அதை நான் வந்திருக்கேன் என் மகளுக்குன்னாரு. சரி வாங்க நான் கூப்பிட்டு போறேன்னு கூப்பிட்டு போனேன். நல்லா நீண்ட கியூ. அந்த காவேரி தெருவில் தான் அந்த வீடு இருந்துச்சு. அப்போ அந்த நீளமான அந்த கியூவில் இப்போ உள்ள இருந்த ஒருத்தர் நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்னு தெரிஞ்சிருச்சு, என்னை உள்ள சீக்கிரம் விட்டாங்க.
சட்டையை போட்டு ஏறிட்டா.
நான் உள்ள போயிட்டேன். போனா இந்த லெஃப்ட் சைடில் உட்காந்துருந்தாரு, சிம்பிளா ஒரு தோல்ல துண்டு போட்டு சாதாரணமாக உட்காந்துருந்தாரு. ஒரு 4 பேர் இருந்தாங்க. ஒருத்தர்கிட்ட அதை பார்க்குறாங்க, அந்த ஃபைலை பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவர் எதிர்பார்த்து போனது ஒரு வருஷம் ஃபீஸ். ஆனா அவருக்கு தரப்பட்டது வந்து 2 வருஷம் அந்த கல்லூரிக்கான கட்டணமும் ஹாஸ்டல் ஃபீஸும் சேர்த்து கேப்டன் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. ஒரு கையில கொடுத்தாரு. என்னை விசாரிச்சாரு. சரி போய் பத்திரமா கூட்டு போ அப்படின்னாரு. அந்த இஸ்லாமிய பெரியவர் வெளியில வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. நல்லா இருக்கணும் அந்த மனுஷன் அப்படின்னாரு. எனக்கு அன்னையில இருந்து அவர் மேல பெரிய காதலே ஆயிடுச்சு. அவர் மேல அவ்வளவு அன்பு பெருகிருச்சு எனக்கு. இது நேரடியா நான் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு கர்ம வீரர் காமராஜருக்கு பிறகு கல்விக்கு, கல்வி உதவிக்கு அவர் செஞ்ச உதவிகள் வந்து ஒரு பெரிய மா மனிதர், வள்ளல். எப்படி மதுரையின் வைகை நதி போல எப்பவுமே அவர்களுடைய புகழ் நிலையா இருக்கும். என் தங்கை திருமண பத்திரிகையை கொடுக்கறதுக்கு நடிகர் ராஜேஷ் சார் தான் என்னை கூட்டு போனாங்க. அப்ப பேசும்போது கூட அப்போ அவரே ஒரு சம்பவத்தை என்கிட்ட சொன்னார். நிறைய விஷயங்கள் அவருக்கு ஞாபகப்படுத்தினேன். அப்ப அவரே என்கிட்ட ஒரு சம்பவத்தை சொன்னாரு. ஒரு பொய் வழக்குல வந்து அவருக்கு வந்து தீர்ப்பு தரமாட்டேன்னு நீதிபதி இழுத்துட்டே இருந்திருக்காரு. ப்ரெஷர் வேற. ஆனா கடைசி வரைக்கும் ஒரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கொடுக்காம, இது நான் கொடுக்க முடியாது இதை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சான் அந்த நீதிபதியை இவரால படிச்சவர்னு. ஸோ அப்படி ஒரு கல்வி, அதுவும் இல்லாம எல்லோருடையும் பழகுறது இல்லை, அந்த எளிமையான குணம், அவரோட பழகிய அந்த அந்த கால நாட்கள் வந்து, அப்புறம் உதவி இயக்குனர், அந்த கால நாட்கள் வந்து இன்னைக்கும் மக்கள் மன்றத்துல வந்து ஒரு உயர்ந்த தலைவரா இருக்காரு. நான் சொன்ன மாதிரி மதுரையோட பெரும் புகழ் மீனாட்சி அம்மன் கோயில், வைகை நதி மாதிரி கேப்டன் Vijaykanth அவர்களுடைய புகழும் என்னைக்கு நிலைச்சு நிற்கும். அவருக்கு என்னுடைய இதய அஞ்சலி. அவரை இழந்து வாழ்ற குடும்பத்தாருக்கும் அவருடைய கட்சியினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன்.